அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது எனக்கு அஹ், சிறுதானியங்களை வச்சு அருமையான ஒரு லட்டு அஹ், செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்டா இருந்தது. டக்குன்னு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க முயற்சி எடுத்து அவங்க எங்கெல்லாம் யார்ட்டெல்லாம் சொல்ல முடியுமோ குரூப்லாம் போட்டு என்ன பண்ணாங்கன்னா, முன்னா முன்னால நின்னு வந்து முதல் நாளும் வந்துட்டாங்க. இலானி வந்தாங்க, அடுத்து யார் வந்தா, பத்மாவதி வந்தாங்க. அவங்க எங்க செகண்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் வேற.
நேர்பாதையில் உங்களுக்கு எல்லாம் பார்க்குறீங்க கண் கூட. யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அவங்க செய்யறதெல்லாம்? வெரி குட், நல்லா ஜோரா கைத்தட்டலாமா அவங்களுக்கு? ஸோ அவங்க இன்னும் நல்லா மேலே வந்து நம்ம தமிழகத்தை என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும், அப்படிதானே?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் கேட்குதாங்க? நான் ஏற்கனவே ஓரளவு சொல்லிட்டேன் நோ ஆயில் நோ பாயில் பற்றி. எல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படி, எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். நம்ம இதில் யூஸ் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய நெல் வகைகள். அதாவது ஆறு மாதத்துக்கு மேலே எந்த நெல் விளையுதோ அதை தான் நம்ம வந்து இன்டேக் பண்ணணும். ஏன்னா ஒரு பொருள் வந்து முழுமையாக இருந்தால் தான் அது நமக்கு முழுமையான சத்துக்களை கொடுக்கும். இதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு குழந்தை வந்து நம்ம வயிற்றுல பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தை வெளியில் வந்தாதான் அதனுடைய உடல் வளர்ச்சியாக இருக்கட்டும், மன வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகும். அதுவே ஒரு ஆறு மாசத்துல அஞ்சு மாசத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு வந்து உடல் வளர்ச்சியும் இருக்காது, மன வளர்ச்சியும் இருக்காது, அது நமக்கு வந்து யூஸ் இல்லாமல் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் ஒரு ஒரு டியூரேஷன் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா நம்ம நெல் வகைகள், நம்ம சாப்பிட்ற அரிசி எல்லாமே ஆறு மாதத்துக்கு மேலே விளையணும். அதாவது ஆறு மாசத்துலேருந்து நூற்றி இருபது நாளைக்குள்ள விளைஞ்சாதான் அது முழுமையான சத்துக்கள் நிறைந்த ஒரு அரிசி. ஆனால் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் சாப்பிட்ற எல்லாமே அப்படி இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற பெரும்பான்மையான அரிசி வகைகள் வந்து மூணு மாசத்துல விளையிற நெல்லுல இருந்து கிடைக்கிறது தான். இப்போ வந்து அந்த மூணு மாசத்துல விளையிறதுனால நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை. நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கட்டும், இல்லை நார்ச்சத்தா இருக்கட்டும், இது ரெண்டுமே கிடைக்கிறது இல்லை. இது ரெண்டுமே இருந்தாதான் நம்மளால நோய் இல்லாத ஒரு வாழ்வு வாழ முடியும். பட் அது ரெண்டுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அதாவது காஸ்ட் வைஸ் பார்க்க வேணாம். நம்ம வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அசால்ட்டாக கொடுத்துட்டு மாத்திரையை வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு வா போட்டு முழுங்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் ஒரு நூறுரூபா ஒரு அரிசி சொன்னாங்கன்னா என்ன அந்த கடையில் நாற்பது ரூபாய்க்கு தராங்க, நீங்கள் நூறுரூபா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணுறோம். ஏன்னா நம்மளை அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்தெந்த விஷயத்துக்கு வந்து நம்ம கொஸ்டின் பண்ணணும், எந்தெந்த விஷயத்துக்கு கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு நல்லா கார்ப்பரேட் தெரிஞ்சு நம்மளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால ஆரோக்கியமான உணவை வந்து உண்ணுங்க.